ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சா மத்தியானம்? நாகர்கோவில் ஒரு சவாரி வந்தேன். மத்தியானத்தில் ஒரே பசியாக இருந்து மணி வேறு 2 ஆயிடுச்சு. சரி, பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சு, அதான் போய் பார்த்தேன். டீ குடிக்கலான்னு போனேன். பார்த்தேன், அப்போது தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் இருக்குன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, இன்னும் எப்படி இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு டைம் ஆகும். ஆனால் சரி வீட்டுக்கு போகிறது எப்படிங்கிற கொஞ்சம் நேரம் ஆயிரும்னு பார்த்தேன். சரி அப்புறம் ஒரு பார்சல் வாங்கினேன். தயிரில் இது தக்காளி சாதம் வாங்கினேன். இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. நல்லா சாப்பாடு சூப்பராக வச்சுருக்காங்க. வெறும் 40 ரூபா தான். ஏன்னா டீ குடிச்சாச்சுன்னா இப்போ அது பசி ஆறாது. அந்த டைமில் டீயை குடிச்சுட்டு போயிட வேண்டியது. சரி சாப்பிடுவோம் அப்படின்னு சாப்பாடு வாங்கினேன். பரவாயில்ல, சாப்பாடு சூப்பராக இருக்கும். அது கூட கொஞ்சம் ஊறுகாய் வந்திருக்காங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால எந்த டிரைவர்ஸாக இருந்தாலும் மத்தியானம் சாப்பிடாம இருக்காதுங்க. தயவு செய்து பக்கத்துல ஏதாவது ஹோட்டல் இருந்தால் வேற சாப்பிடுங்க. ஏன்னா பசியாக இருக்க இருக்க நமக்கு தான் கெடுதல். நம்மளை நம்பி பிள்ளைங்க வீட்டில் இருக்காங்க, அம்மா அப்பா பிள்ளைங்க மனைவி எல்லாம் இருக்காங்க. அதனால சாப்பிடுங்க, சரியா? சாப்பிடல எந்த ஒரு தப்பும் கிடையாது. கிடைக்கிற இடத்துல உங்களுக்கு உள்ளே இருந்தால் சாப்பிட முடியலை, கடைக்குள்ளே இருந்து சாப்பிட முடியலை அப்படின்னு இருந்தாலும் வெளியே வாங்கி கொண்டு வந்து வண்டியில் வச்சு சாப்பிடுங்க, பிரச்சனையே கிடையாது. மத்தியானம் சாப்பிடுறது ரொம்ப நல்லது. பசியாக இருக்காதுங்க, உடலை பட்டினி போடாதுங்க, சரியா? பாய், சாப்பிடுங்க.